பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்தர், எனக்கு தெரிஞ்ச பக்தர் வந்து ஒரு அம்மா வந்து என்கிட்ட உட்காந்து அழுகுது. அழுகு அழுகுறாங்கன்னா அந்த எந்த மாதிரி அழுகுறாங்கன்னா ரொம்ப அழுகுறாங்க. ஏன் அந்த அம்மா வந்து ஆன்மீகத்துலேயும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணு அந்த ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு ச திருமணத்தை பண்ணி கொடுக்குறாங்க. திருமணம் பண்ணிவிட்டு அது வந்து அதுவே பார்த்துட்டு அது இருந்தது. அம்மா மேலேயும் கொஞ்சம் அக்கறை இருக்குது, தங்கச்சி மேலேயும் ரொம்ப அக்கறை. இந்த குழந்தை ரெண்டாவது பொண்ணு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு வந்து பிறக்கும்போதே அந்த குழந்தைக்கு வந்து ஃபிட்ஸு வரும். டாக்டர் வந்து இந்த குழந்தைய வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்ததுனால இந்த குழந்தைக்கு ஃபிட்ஸ் வரும். அந்த குழந்தைய ரொம்ப அஞ்சு வயசு வரையும் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் அந்த பிள்ளைய ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. இதில் அவங்க அப்பா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து வேலை விஷயத்தில் ஒரு இதாகி இவங்க வீட்டை விட்டு போயிடுறாங்க. போய் தன்னுடைய மனைவி பிள்ளைய பார்த்துக்குறோன்ட்டு போயிடுறாரு. போகிற இடத்துல வந்து அங்கே ஒரு பெண், அவர் துணைக்கு துணையாக ஒரு பெண் வந்து அந்த பெண்ணு கூடயே வாழ ஆரம்பிக்கிறாரு. வாழ ஆரம்பிக்கும்போது இவங்க அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு அவங்க அந்த அவர் பின்னாடியெல்லாம் போய் ரொம்ப அழுது இதெல்லாம் பண்ணவும் இந்த குழந்தைய அவர் நேசிக்கிறாரு. ரொம்ப நேசிக்கும்போது சரி அந்த குழந்தைக்காக ட்ரெஸ்ஸோ சாப்பாட்டுக்கோ அதெல்லாம் வந்து அப்பப்போ கொடுக்கவும் பார்க்கவுமா இருக்கார். இப்போ இது வந்து அம்மா அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கும்போது இதில் அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க வேலைக்கு போகிறாங்க அதனால் மாமாக்கிட்ட போய் குழந்தைய கொடுத்துட்டு போகிறாங்க, பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க, தாத்தாட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி அதிகமாக அக்காவும் வந்து பார்த்துக்கிறது, பெரியம்மாவும் பார்த்துக்கிறது. இப்படி அந்த குழந்தை எல்லாருடைய கையிலையும் வளர்ந்து வருது. அதுவும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு அடிக்கடி நோய் அதிகமாக வர்றதுனால உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, மாமா மாருங்க ச இந்த பிள்ளை செய்யக்கூடிய சேட்டைகள், பிடிவாதம், சிறு வயசுலேருந்தே பிடிவாதம் இருக்குது. இந்த குழந்தைக்கு வந்து பிடிவாதம், அதிகமான பிடிவாதம் இருக்குது. அந்த பிடிவாதத்தில் அந்த பிள்ளை என்ன மாதிரினா என்ன நினச்சதை அதுக்கு கொடுக்கணும். அது மாதிரி படத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னா கூப்பிட்டு போகணும், வெளிநா வெளியே எங்கேயாவது கூப்பிட்டு போகிறேன்னா கூப்பிட்டு போகணும். அதாவது அதுக்கு வாக்கு கொடுத்தா அதை வந்து நிறைவேற்றணும். அப்படி ஒரு பிடிவாதம் சிறு வயசுல இருந்தே இருக்குது. அப்போ அவங்க கொண்டு போய் ஜாதகத்தை பார்க்குறாங்க. ஜாதகத்தை வந்து பார்க்கும்போது என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்போ நான் சொல்கிறேன், சிறு வயதுலேயே இந்த பொண்ணு வந்து தாய் தகப்பனுக்கு இதாகாது, நல்ல ஸ்கூலில் படிக்கணும், நல்ல உங்களுடைய நட்பு இருக்கணும், அப்போ தான் இந்த பிள்ளை வாழ்க்கையை தக்க வச்சுக்கும் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுது, அந்த இவங்களும் பெரிய பெரிய ஸ்கூல்லலாம் சேர்க்குறாங்க. இவங்களுடைய சூழ்நிலையில் வீடு இல்லை, அப்போ ஒன்றும் இல்லாமல் வெவ்வேறு இடங்களுக்கு அந்த பிள்ளைய மாற்றி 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 வைங்க. கடைசியில் இங்கிலீஷ் படித்த பிள்ளைய ஒரு ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதான் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்த பிறகு அங்கே தாங்க பிரச்சனையே. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நம்ம சொல்கிறோம் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் சேருங்க, எல்லா வசதியும் இருக்குது, எல்லா இதுக்குன்னு. கண்கொள்ளா பார்த்த ஒரு ஒரு நிகழ்ச்சி இது, உண்மையான ஒரு விஷயம் இது. நம்ம சொல்கிறோம் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் சேருங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் சேருங்க அப்படின்னு. ஆனால் இந்த தலைவர்களுக்கு, பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஏழைகளுக்கு நமக்கு தெரியல கவர்மெண்ட்டு ஸ்கூல்லையே படித்து வந்துடும் அப்படின்னு. ஆனால் ஒரு சில பிள்ளைங்க தான் வருங்க வழிசு, எல்லா பிள்ளைகளும் வராது. அதாவது பத்து கழுகுகள் கொத்துனா அந்த கொத்தெல்லாம் வாங்கி ஒரு பிள்ளை ஜெயிச்சு வரும் பெரிய பிள்ளையா. ஆனால் கவர்மெண்ட்டே சார்ந்து வாழ், நான் கவர்மெண்ட்டை குறைச்சி சொல்லலை. அங்கே என்ன ஆகுது அப்படின்னா பழக்க வழக்கங்கள் சுத்தமாகவே அடிபடியுது. டீச்சருக்கு முன்னாடி வணக்கம் டீச்சர்னு சொல்கிற பிள்ளைங்க டீச்சர் போன பிறகு அவ கடக்கா அப்படிங்கிற மாதிரியும், ஏய் என்ன என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் பாசையும் சேரி பாசையும், இப்படித்தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இல்லை, இப்படித்தான் நடந்துக்கிறணும் இல்லை. முக்கத்தில் மொத்தத்தில் ஒழுக்கத்தையே அவங்க கைவிட்டுறாங்க. அப்போ ஒழுக்க நெறி கெடும்போது அவங்க வீட்லேயும் வந்து தகாத பேச்சுகள்லாம் பேசுகிறாங்க. தாயின்னு பேசாம தாய்க்கும் தகப்பனுக்கும் அக்காவுக்கும் மரியாதை கொடுக்குறதில்ல. யாரெல்லாம் வந்து இந்த பிள்ளைய காயப்படுத்திடுவாங்கன்னா அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய சொந்த தம்பி பிள்ளையை கண்டிக்கும் போது கண்டிக்காதேன்றாங்க, அத்தை கண்டிக்கும் போதும் கண்டிக்காதேங்கிறாங்க, அண்ணன் கண்டிக்கும் போதும் கண்டிக்காதேங்கிறாங்க, அக்கா கண்டிக்கும் போதும் கண்டிக்காதீங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து முடியாத பிள்ளையாச்சே, அந்த பிள்ளைக்கு மனசு யாரும் இல்லையே, அம்மாவும் வேலைக்கு போயிடுது, அப்பாவும் வந்து விட்டுட்டு போயிடுறாரு, வேலை வேலைன்னு இருக்காரு. இப்போ இவங்களை சார்ந்து இருக்கனால அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இவங்க வந்து ஃப்ரீடம் கொடுத்துட்டு வராங்க. இந்த ஃப்ரீடம் என்ன ஆகுது, ஒரு காலகட்டத்தில் எல்லாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசி எல்லாருமே எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இந்த குழந்த தன்னுடைய காலில் நிற்பேன், நான் நான் ஏதோ வேலைக்கு செய்வேன், ஏதோ சாப்பிடுவேன் அப்படின்னு. ஆனால் இவங்களுடைய கனவு நினைவுகள்லாம் என்னென்னா, குழந்த வந்து கஷ்டப்படக்கூடாது, அந்த பிள்ளை வந்து ரோட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது. இந்த பொண்ணு என்ன பண்ணுறது, தனியாக மெட்ராஸுக்கு போகிறதோ அதுக்கு போகிறதோ, அது வந்து தன்னை கா காப்பாற்றக்கூடிய, தன்னை சர்வ பண்ணுறதுக்கு ஒரு அதிகாரம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அது எல்லாரையும் சார்ந்து இருக்கணும் இல்லையா? ஃபோனை கையில் கொண்டு போகணும், வைக்கணும். இடையில வந்து ஏதாவது அசம்பாவமோ உயிர் ஆபத்தோ வந்தால் யார் உட்கார்ந்து அழுவா, யார் பதில் சொல்லுவான்னு எல்லாரும் இந்த ஆதங்கத்தில் தான் அந்த பிள்ளைய வந்து கேர் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையோ என்ன ஆயிடுது, எல்லாரையுமே வெறுக்க ஆரம்பிச்சிருது. ஒரு காலகட்டத்தில் அவங்க அப்பாவே வந்து ஒரு ஒரே ஒரு அடி அடிக்கிறாரு, அந்த அப்பாவே எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிருது, அக்காவையும் எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிருது.
அம்மாவையும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருது. ஆனால் அவங்க அம்மா அப்படியே மனசு உடஞ்சி சாகும் தருவாய்க்கு அவங்க வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, என் பிள்ளைய காப்பாற்றுங்கன்னு. அப்போ அவங்களுக்கு இந்த தவத்துலேயும் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து தெய்வத்துக்கிட்ட ஒவ்வொரு நாளும் அழுது அழுது அழுதுகிட்டு அந்த பிள்ளையே நினச்சிட்ருக்காங்க. ஆனால் இதில் என்ன கொடுமைன்னா, எல்லாரும் வந்து இவங்க இந்த பிள்ளைய ஒதுக்கலை, ஆனால் இந்த பிள்ளை எல்லாரையுமே ஒதுக்கிருச்சு. இந்த குழந்த இந்த குழந்தைக்கு வந்து இனி வருங்காலத்தில் இந்த குழந்தைக்கு எல்லாருடைய உதவியும் தேவை. கல்யாணம் ஆனாலோ குழந்தை பெற்றுக்கிட்டாலோ எல்லாரும் வந்து பார்க்கணும் போகணும். கல்யாணம் பண்ணும்போது எல்லாரும் கூடணும். கல்யாணத்துக்கு எல்லாரும் இந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். வயசுக்கு இது வேணும் இல்லையா? இதை நினச்சி தாய் வந்து அழுது அழுதுகிட்டு சாகும் தருவாயில் இருக்குது. இப்போ உயிரை கையில் பிடிச்சிட்டு இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி உயிரை பிடிச்சிட்டு என்கிட்ட வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஏன் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைய வளர்க்குறது பெருசு இல்லை. கஷ்டத்தோட கஷ்டமாக நீங்கள் வந்து ஒரு இங்கிலீஷ் மீடியோ தமிழ் இது இதோ, ஆனால் நல்ல ஒரு ஞானத்தை தரக்கூடிய மாதா பிதா குருங்கிற மாதிரி நல்ல ஸ்கூலில் நல்ல ஒரு அதாவது கல்ச்சரே இல்லாமல் ஒரு நல்ல அறிவாற்றல் நிறைந்த ஒரு மனிதர்களோட விடுங்க. நீங்கள் வந்து எங்கே கொண்டு போய் உங்கள் குழந்தைகளை விதைக்கிறீங்களோ அங்கே தான். கள்ளியில் கொண்டு போய் பிள்ளைய விதைச்சிங்கன்னா கள்ளி முள்ளுகளோடு சேர்ந்து அந்த புத்தியோடு தான் வரும். அதே மாதிரி கமலத்தில் கொண்டு போய் விதைச்சிங்கன்னா அங்கே உள்ள பெரிய பெரிய ஆளுங்க பெரிய பெரிய அறிவு ஆற்றல் நிறைந்த இதுகளில் வந்து வரும். இப்போ இந்த குழந்தைகளுடைய கெ கெடு கெடுக்கிறதுக்கு தாயும் ஒரு காரணமாயாச்சு, தகப்பனும் ஒரு காரணமாயாச்சு. எல்லா சுற்றி உள்ளவங்கெல்லாம் அந்த பிள்ளைய வந்து சின்ன வயசுல இருந்தே அதை வந்து இப்படி கொண்டு வர்றதுக்கும் காரணமாயாச்சு. இனி இந்த குழந்தைய வேறு வழி இல்லாமல் அவங்க அம்மா உயிரை கையில் பிடிச்சிட்டு அந்த பிள்ளைய நினச்சி நினச்சி அழுதுட்டுருக்கு. தயவுசெய்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தையவும் நீங்கள் நல்ல ஸ்கூலில் சேருங்க. கவர்மெண்ட்டு சே ஸ்கூலில் சேருங்கன்னு சொல்கிறேன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒழுக்கங்கள் இல்லை, கலாச்சாரம் இல்லை, மாதா பிதா குருவை மதிக்கணும், அவங்க நல்ல ஒரு அறிவாற்றலை வந்து வகுக்கலை. அதே வந்து கேந்திர வித்யாலயா இருக்கட்டும், பெரிய பெரிய ஸ்கூலில் பாருங்கள், அந்த பிள்ளைய சொல்லுவாங்க கம் கம் சொல்லுங்கள், சிடோன்னு சொல்லுங்கள். அது மாதிரி பேசும்போது அந்த இங்கிலீஷ் வார்த்தையாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய சொற்களாக இருக்கட்டும், நிறையா இருக்குங்க. அதனால் தயவு செய்து தன்னுடைய குழந்தைய ஏதோ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீயாக எல்லாம் கிடைக்கிதுன்னு நினச்சி விடாதீங்க. நம்ம வாழ் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஃப்ரீயாகவே போயிடும்.
இப்போ அந்த குழந்தைய நினச்சி அந்த அம்மா அழுவது போல் ஒவ்வொருத்தவங்களும் குழந்தைய நினச்சி அழுவீங்க. தயவு செய் தயவு செய்து நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணியிருப்பீங்க, பிச்சை எடுத்தாவது குழந்தைய நல்ல வலு நீ வரப்போகிற சங்கதியை நல்லா வரணும்னா கண்டிப்பாக தனியார்லேயே சேர்க்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, சேருங்க. இதனால் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து திட்டுனாலும் வச்சாலும் கூட பரவாயில்ல, கண்ணால் பார்த்த விஷயம். எத்தனை ஸ்கூலை நான் உங்களுக்கு உதாரணமாக கொண்டு வந்து காட்டுறேன் கேளுங்க. அங்கே வந்து அந்த அந்த ஸ்கூல் பிள்ளைங்க கஞ்சா அடிக்குதுங்க, ஸ்கூல் பிள்ளைங்க பீடி குடிக்குதுங்க, ஸ்கூல் பிள்ளைங்க லவ்ஸு லவ் லவ்வுன்னுக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு சிறு வயது பதினேழு வயசு பதினாறு வயசுலேயே லவ் ஜோடி போட்டு சினிமாவா அது இதுவும் பீச்சிலையும் போய் உட்காருதுங்க. இதெல்லாம் வந்து ஒழுக்கமற்றதாக இருக்கு இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி டீச்சர்மார்களாக இருக்கட்டும், சார்மார்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லை. ஏதோ சம்பளம் கிடைக்கிது அவ்வளோதான், அதுக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சா போதும்னு தான் வேலைக்கு வராங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ரெண்டாவது அவங்கள பாராட்டுறதா இருக்கட்டும், வேலை போயிருமேங்கிற ஒரு பயத்துலேயும் சரி, பிள்ளைங்க இவ்வளவும் பாஸ் பண்ணி தான் ஆகணும், பிள்ளைங்க இவ்வளோ இது வந்து ஆகணுங்கிற ஒரு அக்கறை எடுத்து செயல்படுத்துகிறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா கவர்மெண்ட்டு பிள்ளை கவர்மெண்ட்டும் தனியாரும் உள்ள அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பெ பிள்ளைகளை குழந்தைகளை கைடு பண்ணி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது உறுதியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம் கவர்மெண்ட்டில். ஆனால் கவர்மெண்ட்டு ஸ்கூல் எத்தனை எத்தனை ஸ்கூல் அழிவுக்கும் இந்த பிள்ளைகளை ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறது ஒரு சாராய கடையில் வேலைக்கு விடுற மாதிரி இருக்குது ஒரு குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு. அது மாதிரி தாசி தாசிகளுக்கிட்ட கொண்டு போய் ஒரு குழந்தைய விடுற மாதிரி இருக்குமா. நான் அடித்து சொல்லுவேன், யார் வேணாலும் என்கிட்ட சண்டைக்கு வாங்க வா வேணாம்னு சொல்லலை. ஆனால் பிள்ளைங்க வாழ்க்கையை அழிக்காதீங்க தயவுசெய்து. கவர்மெண்ட்டு பிள்ளைகளை சேர்க்குறது ஒன்று தான், நீங்கள் இது இந்த மாதிரி இடங்களில் குழந்தை குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்குறது ஒன்று தான். தயவுசெய்து பிள்ளைங்க உங்களுக்கு வேணும்னா பெற்றுக்காதீங்க, பெற்றுக்கிட்டு வேணும்னா அந்த குழந்தைகளை நல்ல ஸ்கூலில் போட்டு நல்லா படித்து கேர் எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு, தங்குறது, போகிறது, வர்றதெல்லாம் பாருங்கள். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த வளர்த்த கிடாவும் மாரில் பாயினுங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் அது வளர்ந்துருச்சு அப்படின்னா தாய் தகப்பன் அண்ணன் தம்பி சொந்த பந்தங்கள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அது அந்த மாதிரி பிள்ளைங்க தான் அசிங்கமான ட்ரெஸ் போட்டு போகிறதும், அசிங்கமான வேலைக்கு போகிறதும், அசிங்கமான செயல்களை எடுக்கிறதும், அசிங்கமான அந்த ஒரு உயிர் போகக்கூடிய ஆபத்துக்கு உள்ளாகிறதும் இந்த மாதிரி குழந்தைகள் தான். நம்மளே நம்ம குழந்தைகளை பலி கொடுக்குறோம்ங்கிறதுக்காக இந்த தொகுதியை மக்களுக்காக நான் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறேன். ஹர ஹர மகாதேவ்.